சரவண அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா ஆழ்வார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து ஏழை சனியை கண்டாசனி அத்தாஸ்மசனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியா அதிபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வரவேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னால் அவர் செல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும்பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்கிறோம் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெலாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாக ஆகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கணினி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வர்றதை வந்து இவர் பகவருடைய வீட்டுக்கும் வராது அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்க்குறாங்க இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும்ன்றதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு குரு பலன்னா என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து களத்திறக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா அவள் குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த இருந்து அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலாக ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான குரு பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம் மிதன ராசி தேடுதல் நிறைந்த ராசி எங்கும் வியாபித்து இருக்கிறது காற்று காற்று இல்லாத இடம் இங்கே இருக்குது எல்லா இடத்துலையுமே காற்று பரவலாக இருக்கும் அந்த மாதிரி தேடுதல்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் புதுமை விரும்பிகள் அறிவுத்திறன் நிறைய உடையவர்கள் இந்த குருவானவர் இவங்களுக்கு வந்து கேந்திரத்திற்கு உரியவர் அவர் வந்து பாதகாதிபதியும் இப்போ லக்னத்துக்கே வந்து அமர்றாரு பாதகாதிபதி நன்மை தீமை ரெண்டும் கலந்த பலன்கள் இருக்கும் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்க போகிறோம் நம்மளுக்கு என்ன மாதிரியான தசாபுத்திகள் நடைபெறுது என்பதை பொறுத்து இருக்கக்கூடிய நம்முடைய பலன்களுடைய அளவீடுகள் மாறுபடும் ஆக மொத்தத்தில் இது வரைக்கும் வந்து ஒரு விரையும் வாழ்க்கையில் வந்து நாங்கள் எதுவும் வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லை எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னவர்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு எங்களுக்கு எது எதுலேயுமே நாங்கள் இருக்கிற இது தெரியல அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்களுக்காக ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்லாம் ரொம்ப தொழிலில் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் நாங்கள் ரொம்ப ஒரு சிரமத்துக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கலாய்த்து மன வருத்தத்தோடு இருந்தால் கொண்டு வந்தவர்களுக்கு தான் இந்த காலகட்டம் ஒரு நேர்மறை எண்ணங்கள் சிந்தனைகள் நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிச்சுருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கறதுக்காக தான் அந்த குரு வராரு அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ எப்படி இருக்கோம் இது வரைக்கும் நீங்கள் யோசனை கெட்டது போய் இப்போ நாலு பேருக்கு யோசனை சொல்லுவீங்க ஏற்கனவே நீங்கள் அந்த மாதிரி ஒரு புத்திசாலி தளம் தான் ஏன்னா புதன் வீட்டுக்கே குரு வராரு அப்போ ஒரு சின்ன துருப்புச் சிட்டுக்கட்டை நீங்கள் பெருசாக இருக்குவங்க இப்போ எப்படி இருக்கும் உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய தனித்திறமை இதெல்லாம் பல மடங்கு வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு பேர்ப்புகள் அங்கீகாரம் கிடைக்கல மற்றவங்க தட்டிட்டு போய்டாங்கங்களோ இப்போ உங்களுக்கு அதுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும் நல்ல பதவி உயர்வு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அவர் பதினோராம் அதிபதி சாரத்திலையுமே பயணிப்பார் உங்களுடைய அறிவால் உங்களுடைய தனித்திறமையால் உங்களுடைய முயற்சியால் நீங்கள் உங்களை உங்களை உலகிற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய காலம் உங்களை வந்து நாலு பேருக்கு தெரியப்படுத்தக்கூடிய காலம் மிகப்பெரிய லைம்லைட் உங்களுக்காக காத்திருக்குது பூம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் திரை பெரிய திரை மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அருமை ஏன்னா இவருடைய பார்வை ஆய்ந்து கிழுது அரசியல் உங்களுடைய மனசு உங்களுடைய திட்டமிடுதல் அதே போல் உங்களுடைய சிந்தனை தெளிவு நம்ம இதே மாதிரி சொல்லணும் இல்லையா இந்த என்டர்டைன்மெண்ட்டு போல் நம்மளுடைய சாஸ்திர ஞானம் நம்மளுடைய புத்தி நமக்கு சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நியமன பதிவுகள் பேர் புகழ் அங்கீகாரம் எல்லாம் வந்து இந்த ஐந்தாம் இடம் சொல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமு மாணவர்களுக்கு அனைத்துமே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் அதற்கேற்ற இந்த குரு சிறப்பாக செயல்படும் சிந்தனை சிறப்பாக செயல்படும் அது மிகப்பெரிய ஒரு திட்டங்கள் ஒரு வழிகளை வகுத்து அதை மாதிரி செயல்பட வைக்கும் இனிமேல் எதிர்கால திட்டங்களையுமே அது வகுக்கும் ரொம்ப அரு வே இருக்கும் நீண்ட நாட்களுக்கு அவங்கள வந்து ஒரு லக்ஸுரியாக ஒரு கம்ஃபர்டபுளாக எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு திட்டமிடலாம் வைக்கும் ஏற்கனவே நான் அறிவாளி ராசின்னு சொல்லியாச்சு இப்போ குருவம் வந்தவொடனே அந்த அறிவு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான சூழல் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு குழந்தை பாக்கியம் எல்லாம் குழந்தை பாக்கியம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா இயற்கையாகவே குழந்தை பருப்புது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் மருத்துவம்னா மருத்துவம் கை கொடுக்கும் சிலருக்குலாம் இது வரைக்கும் வந்து அந்த விந்தன உற்பத்திலாம் ரொம்ப கம்மியாக இருந்து அது வந்து ஒரு சத்து இல்லை அப்படின்னா ஏன்னா எல்லாத்துக்குமே காரணம் ரத்தம் தான் ரத்த விருத்திலாம் இல்லை ரத்தம் வந்து இதுவாக உங்களுக்குலாம் இந்த காலக்கட்டம ரத்த உற்பத்தி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு பூர்வீக சொத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க அந்த பூர்வீக சொத்துலாம் உங்களுக்கு கிடைக்கப்படுவது தொழில் இருந்த தடைகள் நீங்கும் தொழிலை முதலீடு பண்ணணும் தொழிலை போட்டு ஒரு விரிவுபடுத்தணும் ஒரு வெளிநாட்டு தொழிலுக்கு போகணும் நான் வந்து தொழிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நான் வந்து கலையணும் இதுவரைக்கும் கூட்டு தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் மனக்கசுப்பெல்லாம் நீங்குவது குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிட்டே இருந்த பிரச்சனைகள் நீங்குவது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் தசாபகுதிகள் சிறப்பு இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாமே சரிதான் நீ சொன்னால் சரின்னா அப்படியே தலையாட்டிட்டு போக வேண்டியதான் தான் இட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை ரெண்டுமே இங்கே பார்த்துக்கணும் நான் கேந்திரத்தில் உடனே என்ன சொல்லியிருக்கேன் நன்மை தீமை ரெண்டே கலந்து வரோம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்னும் தலையில் வச்சுன்னா நிறைய யோசனை சிந்தனை இதுவே ஓடிக்கிட்டு இருக்கோம் அதை எதை எடுப்பது எதை விடுப்பது எல்லாமே இன்னும் பண்ணலாமா பண்ணலாமா பண்ணலாமான்னு ஒரு முடிவே இல்லாமல் அந்த ஒரு சிந்தனைகள் பெருகிக் கொண்டே இருக்கும் இதையெல்லாம் வந்து நம்ம எது தேவை எது தேவையில்லாதெல்லாம் நம்ம நிறுத்தி நிதானமாக இருந்து அதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நீண்ட தூர ஆன்மீக பயணம் நீண்ட தூர தலையாத்துல வயதானவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு ஆன்மீக பயணங்கள்லாம் ஏற்படும் தாராளமாக வந்து நீங்கள் வந்து சென்றுண்டு வரலாம் காசிக்கெலாம் போனோம்னா இந்த காலகட்டம் தாராளமாக போயிட்டு இருக்குங்க அந்த பித்திருக்களுக்கான கடமையெல்லாம் முடித்து வந்துவது ரொம்ப சிறப்பு மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் நல்ல பட்டம் பதவி பேர்ப்புகள் உங்களுக்கான கௌரவம் அங்கீகாரம் இதெல்லாம் இப்போ சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு காதல் பெருகும் ரிலேஷன்ஷிப்ஸ் இதில் வந்து பிரச்சனையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ காதல் திருமணம் வீட்டில் சொல்லி முடிக்கிறாமே இருக்கும் இல்லை இது வரைக்கும் வரனே அமையாதவங்களுக்கும் இப்போ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரங்கள் வந்து மன நிறைவை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லா முயற்சிகளுமே வெற்றியை நோக்கி தரும் உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் அனைத்தும் வந்து சிறப்பாக நிறைவேறக்கூடிய காலம் தசா புதிகள்லாம் ஒரு சிலருக்குலாம் சிறப்பாக இல்லை அப்புறம் ஒரு குரு தசவே நடக்குது அது வந்து ஒரு ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டுருச்சு ஏன்னால் ஆறாம் மதிப்பு தருதுமே போயிடுவார் அப்போ ஒரு ஒரு இயற்கைக்கு மாறாற தசா புதிகள்லாம் போகுதுன்னா உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கழுத்து அடிக்கழுத்து ஷோல்டர் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் தலைவலி ஒரு சிலருக்கு வந்து ஒத்த தலைவலி ஹெல்மெட் இல்லாமல் அந்த காலக்கட்டம் செல்லக்கூடாது அதில் மட்டும் தேவையில்லாத சிந்தனைகளை நிறைய மட்டும் எடுத்துக்காதீங்க நல்லதை மட்டும் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும் அதெல்லாம் செஞ்சுருவாரு என்று அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வந்துடணும் அதனால் லக்னத்தில் ஜென்மகுரு வந்துவிட்டாலே ஏற்கனவே நோய் அதிகம் தாக்கக்கூடிய ராசியில் முதல்ல எது வந்துடும்னா மிதுனம் வந்துடும் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேணும் தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத அந்த விஷயங்களெல்லாம் எல்லாம் மண்டைக்கு ஏற்றிக்க கூடாது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் மலக்குடல் கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் பெண்களாக இருந்ததுன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் மெச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மிதுனத்திற்கு ரொம்ப சிறப்பு ஒரு சிலருக்கு வயதானவர்களாக இருந்தால் அந்த மூட்டெல்லாம் வலிக்குது கால் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கிறது தலையில் மண்டையில் நீர் கோத்துக்கிறது இதெல்லாம் இல்லாமல் பார்த்துப்பது மிதனத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை அது மட்டும் இங்கே வந்து ரொம்ப அதிகப்படியாக எடுத்துக்கலாம் போல் கணவன் மனைவி விஷயங்களில் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழில்களை முதலீடு பண்ணும் தொழிலை விரிவுபடுத்துனதுக்கெலாம் வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும் ஒரு சிலருக்கு வங்கிகள்லேருந்து லோன் கிடைக்கிறது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் உங்கள் தசா புத்தியை பார்த்து அந்த படத்தை போடுறத வந்து கொஞ்சம் தயவு வச்சுக்கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் நிறைய ட்ரஸ்ட்டு ஈடுபாடு அதே போல் பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடுகள் இதெல்லாம் கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு எவ்வளோ உங்கள் உழைப்பை வந்து கூடுதலாக போடுறீங்களோ ஒரு அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கும் அந்த காலகட்டம் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கக்கூடாது எவ்வளோ கேவலோ உங்களுடைய முயற்சி உழைப்பு அதே போல் ரொம்ப பொறுமை சகிப்புத்தன்மை அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அதையும் சொல்லிடுறோம் நம்ம இங்கே உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனம் வெளியில் போய் சாப்பிட்டேன் வெளியில் போய் பண்ணேன் இதனால் எனக்கு வந்து ஃபுட் அலர்ஜி ஆகிடுச்சி இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை வந்து ஏற்பட்டுன்னா அதனால் வந்து கவனமாக இருக்கணும் உங்களுக்கு தொழில் பண வருவாய் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஒரு வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்திற்கு உங்கள் பொருளாதார நகர்வு இதெல்லாம் இருந்தாலுமே தசாபுதி சிறப்பு இல்லைனாலாம் கொஞ்சம் கூடுதல் ஏன்னா ரொம்ப நம்ம சிந்திக்கும் போது செயல்படும் போது தூக்கம் கெட்டு போயிடும் அதனால் உழைப்பு உழைப்புன்னு போயிடுவோம் இங்கே உழைப்புக்கும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் குடும்பத்துக்கும் கொஞ்சம் ஈடுபாடு உறவுகளுக்கும் கொஞ்சம் ஈடுபாடு கொடுத்து உங்களுடைய சந்தோஷத்துக்கும் குடும்பத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும்பொழுது குரு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பான பலன்களை நம்ம அருமையாக பெற்றுக்கொள்ளலாம் இயற்கைக்கு மாறாக தர்மத்துக்கு மாறாக செயல்படும்பொழுது இப்போ நான் பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை தேவையில்லாத தர்மத்தை தாண்டி இப்போ நம்ம வந்து ஒரு சட்டத்தை தாண்டி போனோம்னா அதையும் அங்கே மாட்டிக்கும் அங்கே நம்மளுக்கு வர்றது கூட டோட்டலாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு விடும் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வெளியூர் பயணங்கள் ஒரு டூரு என்டர்டெயின்மெண்ட்டு இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் வெளிநாட்டில் போய்ட்டு நான் வந்து இன்னும் மாஸ்டர்ஸ் படிக்கணும் ஒரு வெளிநாட்டு கல்வி வேணும் இல்லை ஒரு மேற்கொண்டு நான் படிக்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் கல்வி வாய்ப்புலாம் அருமையாக இருக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் அவ்வளோ சிறப்பாக பண்ணுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு சின்னத்திரை பெரிய துறையில் நல்ல விருதுகள் இதெல்லாம் கிடைக்கிறது மீடியா துறையில் பெண்களுக்கு இது ரொம்ப அருமையான காலகட்டம் பெண்களில் இருக்கக்கூடியவங்களாம் மிகப்பெரிய தொழில் முனைவோராக வரக்கூடிய அமைப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது தசாபதி சிறப்பில் நம்ம சொன்ன பார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கவனமாக கொள்ளணும் உணவு பழக்கங்களை முறையாக கையாளணும் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார உயர்வுக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தலை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மிதினத்திற்கு குறிப்பாக ஒன்று சொல்லணுன்னா இது வரைக்கும் ஒரு மன அமைதியே இல்லைன்னா இந்த ஃபீஸ் ஆஃப் மைண்ட் ஒரு மன நிம்மதி தேவை தரும் ஏன்னால் நீங்கள் புடைத்த உழைப்புக்கான ஒரு பாடெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்றைக்குமே வந்து நம்ம செயல்படுறதுக்கு உழைக்கிறதுக்கு மட்டும் வந்து நீங்கள் தயங்காதீங்க வெகுவாக உங்களது உழைப்பு கூடுதலாக தேவைப்படுகிறது அதற்களவு உங்களுக்கு உயர்வு அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் நீங்கள் இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி திட்டை சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு அருமையான பலனை தரும் அதே போல் திருக்கொல்லிக்காடு பொங்கு சனீஸ்வரரை சென்று வழிபடுவதும் காசி பைரவரை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு இன்னும் வந்து மிக சிறப்பான பலன்களை நெட்டிப்பாக்கி தரும் ராசி லகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தவிர ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படங்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதனால் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே ஒரு சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆன்பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயோ நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்காய் ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனதானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதும்ன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற செய்யும் பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டி இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பார்னை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாங்க இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிடுங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும்பொழுது அந்த சித்திர அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்தருளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருனாலே மௌனம் குருன்னாலே தியானம் குருன்னாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பார் தர்ஷனாமூர்த்தி எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்த அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துருவோம் அதனால் எவ்வளோ கவ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர் நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்த குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மற்றும் சிறப்பான பந்து சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுரலக்ஷ்மி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்